என்ன சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? ஆ, முட்டை சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட முட்டை? அக்கா அங்கே? ஆ, அத்தையா தூங்குறாள்? அத்தை அக்கா எழுப்பு, அக்கா எழுப்பு. பாட்டியம்மா இங்கே பாருங்க. யார் இது? கேட்டவா? ம் ம் சிரி சிரி. இப்படி சிரிப்பாங்க உங்கள் ஊரில்? ஆ, இப்படி சிரிப்பாங்களா? ம், மூக்கு நோண்டக்கூடாது. கை கழுவணும்ல? கை எப்படி கழுவுவாங்க? எதுக்குப்பா கழுவுவாங்க? கை காலை சுத்தம் வைக்கணுமா? மூஞ்சி கழுவணுமா? ஆ, மூஞ்சி கழுவணுமா? ஆ ஆ. எதுக்கியா கழுவணும் அது மாதிரி? எதுக்கியா அது கழுவணும் அது மாதிரி? ஆ, சரி சரி. அது எதுக்கு கழுவணும்? காய்ச்சல் வருமா? என்ன காய்ச்சல் வரும்?